வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் தொன்னூற்று இரண்டு. விழுத்தின்னை தோன்றாதவனும் எழுத்தின்னை ஒன்றும் உணராத ஏழையும் என்றும் இறந்துரை காமுறுவானும் இம்மூவர் பிறந்தும் பிறவாதவர். விளக்கம்: பிறருக்கு நன்மை செய்யும் வீட்டில் பிறவாதவனும் இலக்கண நூலை அறிந்து கொள்ளாதவனும் முறையில்லாமல் பேசுபவனும் மக்களாக பிறந்தாலும் மக்களாக மதிக்கப்பட மாட்டார்கள். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று ஒரு பழமொழி உண்டு. நாம் தேர்ந்தெடுக்கும் சொல்லே நாம் யார் என்பதற்கான முகவரி ஆகும். பள்ளி விடுமுறையில் தன் குடும்பத்துடன் தன் தாய் தந்தையை காண அவர்களின் கிராமத்திற்கு வந்தார் அவர். தன் பேரப்பிள்ளைகளுக்கு சத்தான உணவு மற்றும் பலகார வகைகளை செய்து வைத்திருந்தார் அவர்களின் பாட்டி. மூத்த பிள்ளை அவர்கள் தந்த உணவு வகைகளை ரசித்து ருசித்து சாப்பிட, இளைய மகனோ இவையெல்லாம் வேண்டவே வேண்டாம் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தான். அவன் அண்ணன் இந்த உணவு வகைகள் மிகவும் சுவையாக உள்ளது, சாப்பிட்டுத்தான் பாரேன் என்று சொல்ல, உடனே அவன் தம்பி மிகவும் தவறான வார்த்தையை சொல்லி அவனை திட்ட பெரியவர்கள் அசந்து போனார்கள். இது போன்ற வார்த்தைகளை சிறு பிள்ளை பேசுவது கண்டு அவன் தந்தை அவனை அடிக்கப் போக, உடனே வீட்டு பெரியவர்கள், இது அடித்து திருத்த வேண்டிய விஷயம் அல்ல, எடுத்துச் சொல்லி புரிய வைக்க வேண்டிய தவறுகள், நீ அடிப்பதால் அவன் தவறு மேலும் தொடரும் என்று அறிவுறுத்தினார்கள். இருந்தாலும் அந்த தாத்தா பாட்டிக்கு தங்களின் இளைய பேரன் நடவடிக்கை அச்சத்தை தருவதாக இருந்தது. தேவையற்ற அடம், பிடிவாதம், கோபம் என்று எல்லாமே எல்லை மீறி கிடந்தது அவனிடம். ஒருமுறை தோட்டத்தில் இருந்து அவன் தாத்தா நிறைய மாம்பழங்களை கொண்டு வந்தார். பிள்ளைகள் இருவரும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட பழங்களை எடுக்க, இவரோ பெரிய பேரனுக்கு பழுத்த பழமாக தந்துவிட்டு இளையவனுக்கு பச்சை கலந்த பழம் தர அவன் அதை வேண்டவே வேண்டாம் என்றான். உடனே அவன் தாத்தா, ஒரே மரத்து பழம்தானே, சாப்பிட்டால் என்ன என்று கேட்க, ஏன் தாத்தா இது கூட உங்களுக்கு தெரியாதா? அந்த மரத்தில் பச்சை நிற பழங்கள் எல்லாம் பழுக்கவே இல்லை, இது புளிப்பாக இருக்கும் என்றான். உடனே அவர், நீயே பார்த்தாயல்லவா, உனக்கு மஞ்சள் நிறத்தில் உள்ள பழம்தான் பழுத்த பழம் என்றும் விரும்பி அதை எடுக்கிறாய், பச்சை நிறம் வேண்டாம் என்கிறாய். அதே போல்தான் அன்பாக பாசமாக பழகும் மனிதனிடம்தான் எல்லோரும் நட்பு கொள்வார்கள். கோபமாக பிடிவாத குணம் கொண்டவர்களை மற்றவர்கள் வேண்டாம் என்று ஒதுங்கித்தானே செல்வார்கள் என்று கூறினார். தன் குணத்தை தான் தாத்தா குறிப்பிட்டு சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்டவன் மௌனமாக இருந்தான். நிச்சயம் அந்த பெரியவர்கள் அவன் ஊர் திரும்பும் போது அவனை புதிய மனிதனாக மாற்றுவார்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள்? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பிறர் மனம் நோகா வண்ணம் பேசப் பழக சுற்றமும் நட்பும் விலகாமல் துணை நிற்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.